நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, இன்று அதாவது இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ஒசூரில் வந்து ஆரம்ப பள்ளி அரசு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டமைப்பு சார்பாக நன்றி தெரிவிக்கும் மாநாடு ஒன்று நடைபெற்றது. இதில் கலந்துக்கிட்ட முக்கியமான கல்வித்துறை அமைச்சர் அவர்கள், அதாவது அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களிடம் வந்து பார்த்தீங்கன்னா இடைநிலை ஆசிரியர்கள், அதாவது எஸ்ஜிடி குவாலிஃபைடான இடைநிலை ஆசிரியர்கள் வந்து அவரிடம் வந்து ஒரு கோரிக்கை மனு கொடுத்துருக்குறாங்க. அந்த கோரிக்கை மனுவில் வந்து பார்த்திங்கன்னா காலி பணியிடங்கள் அதிகரிக்க சொல்லி பணி வாய்ப்பை எங்களுக்கு தாருங்கள் என்று சொல்லி அந்த கோரிக்கை மனு வந்து வைத்திருக்கிறார்கள். நிச்சயம் அவர் நடவடிக்கை எடுப்பதாக அவர் சொல்லிட்டு போயிருக்கிறதாக தகவல் வெளியாகியுள்ளது. நிச்சயம் நமது தமிழக அரசு நமக்கு ஒரு நல்ல வழி காமிக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட நாமளும் வந்து அங்கங்கே நடைபெறுகின்ற நிகழ்ச்சிகளில் வந்து பார்த்திங்கன்னா கல்வித்துறை அமைச்சரும் அதேமாதிரி மாவட்ட கவுன்சிலர், அடுத்த அமைச்சர்கள், ஸோ இது மாதிரி இருக்கிறவங்ககிட்ட எல்லார்ட்டையுமே மனு கொடுக்குறோம். அப்படி கொடுக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நிச்சயமாக ஏதாவது ஒரு வழி பிறக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் கொடுக்குறோம். பொறுத்திருந்து பார்க்கலாம் நமது தமிழக அரசு இந்த இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்கள் என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு. சரிங்களா? ஏன்னா இது வந்து ஒரு நீண்ட கால கனவு. சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரத்துக்கு மேற்பட்ட குவாலிஃபைடான டீச்சர்ஸ் இருக்கிறாங்க. பதிமூணு வருஷமாக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. காலி பணியிடங்கள்னு சொல்லும்போது ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஆறு மட்டுமே இப்போ வந்து ஃபில் பண்ண போகிறதாக சொல்லியிருக்கிறாங்க. இது போதாது அப்படின்னு சொல்லி தான் இப்போ வந்து அங்கங்கே நடைபெற நிகழ்ச்சிகளில் தமிழக அரசு சார்பாக எங்கெல்லாம் நிகழ்ச்சி நடைபெறுதோ அங்கெல்லாம் வந்து நமது தேர்வு பெற்ற ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா கோரிக்கை மனு கொடுத்துருக்காங்க. நிச்சயம் அவங்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி நாமளும் அந்த பதிவு மூலியமாக நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா வந்து ரொம்ப நாள் கனவு, கண்டிப்பாக அவங்க நிறைவேற்றணும் அப்படின்ற மாதிரி நம்ம வேண்டுகோள் விடுக்கின்றோம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.